நல்லூர் குரஸ் ரோட்டில் வந்து ஒரு 2 பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. இது வந்து மொத்தமாக வந்து இல்லை 10 பரப்பு காணிக்கிட்டே இருக்குது. அதில் வந்து இப்போ பிரிக்கப்பட்டிருக்குது. இப்போ 2 பரப்பாகவும் 1.75 பரப்பாகவும் பிரிக்கப்பட்டிருக்குது. மற்ற க்ராஸ் வீதியோடு இந்த க்ராஸ் ரோட்டுன்ற வீதியோடு இருக்கிற காணின்ற விலை வந்து 3.10. மற்ற உள்ளுக்கு அந்த ரோட்லேருந்து ரெண்டாவது மூன்றாவதாக இருக்கிற காணின்ற விலை வந்து 2,85,00,000 ரூபா ஒரு பரப்புன்ற விலை. இந்த ரோட்டுன்ற அருகோடை இந்தியாவில் பக்கத்துன்ற ரோட்டுன்ற இடக்க பக்கம் இருக்கிற மதிலுன்ற பக்கங்களோட 15 பாதை வந்து போய்த்தான் அந்த காணிக்கு போகுது. நாங்கள் இந்த இந்தியாவில் சைட்டெல்லாம் அந்த பாதை போகுது. இதில் வந்து 2 பிறப்பாகவும் 1.75 பிறப்பாக வந்து பிரிக்கப்பட்ட நிலைமையில் இந்த காணிகள் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ 2 பிறப்பாக வேண்டாலும் வேண்டலாம். கொஞ்சம் உள்ளுக்கே அந்த ரோட்லேருந்து ரெண்டாவது மூன்றாவது காணியாக இருந்தால் 2,85,00,000 ரூபா. இந்த காணியை வாங்கணுன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்கள் இடங்களை பார்க்கலாம். மற்றது நேரடியாகவும் காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து நல்லூர் கோயிலிருந்து வரைக்கில் மாநகர சபைக்கு முன் ரோட்டோடு இருக்குது. மாநகர சபைன்னா முன் ரோட்டில் இருக்குது. இப்போ இதுலேருந்து நல்லூருக்கு நடந்து போகக்கூடிய தூரத்தில் வந்து நல்லூர் அமைஞ்சிருக்கு. அங்கால கச்சேரி நல்லூர் போகக்கூடியதாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு இது வந்து நல்லூர்லேருந்து மிக அண்மையாக இந்த காணி காணப்படுது. நடந்து போகக்கூடிய தூரத்தில் இந்த காணி இந்த அமைவிடம் இருக்குது. இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் எம்ம தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான எல்லா விவரங்களும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இந்த காணியிலிருந்து கச்சேரி வந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மாநகர சபை வந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்லூரும் கிட்டத்தட்ட 350-400 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ இங்கே வந்து நடந்து போகக்கூடிய அளவு தூரத்தில் தான் இந்த நல்லூர் வந்து அமைஞ்சிருக்கு. காணின்ற ஆவணங்கள்லாம் சரியான முறையில் வந்து காணப்படுது. உங்களுக்கு இதை விட வேறு தகவல் தேவையாக இருந்தால் எம்ம தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான முழுமையான தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.